இப்போது எல்லாமே தலைப்புற மாதிரி இருக்கு. நீ ஜாதகம் பார்க்கறது ஜோசியம் பார்க்கறதெல்லாம் சரியா இருக்காது. அதான் அந்த கிரக ஈர்ப்பு சக்திகள் எல்லாம் மாறி போச்சு, வித்தியாசமா இருக்கு. உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என் சபையில ஒரு நாலு பெண்களுக்கு திருமணம் நடக்கவில்லை, குழந்தைகளுக்கு. என்ன காரணம்னா செவ்வாய் தோஷம். ஒரு நாளைக்கு முன்னாடி நடந்த கதை, செவ்வாய் தோஷம். அந்த ஜாதகத்தை எல்லாம் வாங்கி ஒரு அரைக்குறை ஜோதிஷர் ஒருத்தர் கொடுத்து செவ்வாய் தோஷம் இல்லாதபடி இன்னொரு ஜாதகத்தை கணித்து, ஏன்னா உலகம் அந்த மாதிரி நம்ம செக்ரட்டரி தான் ரகுராம், அவன் கூட்டிட்டே வேற ஜாதகம் தான். குருநாதர் சொல்லியிருக்கார், உன் ஜாதகம் தவறு, தவறு நான் கவலைப்பட்டேன். நான் சொன்னேன் உன் ஜாதகம் தவறு, அது அல்ல ஜாதகம், நான் தருகிறேன் ஜாதகம், இதை கூட இனிமேல் உன் மாப்பிள்ளை தேடி வர்றவங்க அப்படின்னு நாலு பேர் கொடுத்தாங்க. அது ஜாதகத்துல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. அது ஜோதிஷர் இந்த மாதிரி அந்த தோஷம் இல்லாதபடி பண்ணி கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான். அந்த நாலு பேருக்கு திருமணம் ஆகிவிட்டது. அவர்கள் கணவர்களோடு சந்தோஷமாக வாழ்கிறார்கள், குழந்தைகள் குட்டிகளை பெற்றிருக்கிறார்கள், வாழ்க்கையையும் வளமடைந்திருக்கிறார்கள். நாலு பேர் நம்ம சபையிலே இருக்காங்க. இந்த கலிகாலத்துல ஜோதிஷத்துலதான் எல்லாம் நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஜோதிஷம் கலிகாலத்துக்கு ஒத்து வராது. அதே மாதிரி வேலைகளை பார்ப்பது, சகுனங்களை பார்ப்பது இல்லையா, ராகு காலம், யமகண்டம், இதெல்லாம் கலிகாலத்துக்கு ஒத்தே வராது. ஏன் வராது? நானே அதற்கு ஒரு உதாரணம். நான் திருமணம் செய்ய செய்து கொள்ளும் போது என் மாமனார் கையில சொன்னேன், நான் வந்து சனிக்கிழமை தான் திருமணம் செய்து கொள்வேன், ராகு காலத்தில் தான் திருமணம் செய்து கொள்வேன். அவர் என்ன அவர் என்ன சொன்னார், இப்ப அந்த என்னுடைய திருமண அழைப்புதல் அது இதெல்லாம் இங்க வச்சிருக்காங்க, நீங்க வேணா உங்களுக்கு இதெல்லாம் சும்மா கூடாதுன்னு நினைக்காதீங்க, எல்லாம் இருக்கு இங்க, நீங்க வேணா பார்க்கலாம், சாட்சிகள் இருக்கு, எல்லாமே என்னுடைய அனுபவம், நான் போதிப்பதெல்லாம் என்னுடைய அனுபவம். அப்போ அன்று அவர் வந்து அவர் கொஞ்சம் தெய்வ விசுவாசம் உடையவர். என்னுடைய மனைவியின் தாத்தாவும் ரொம்ப அவர் வந்து தர்மகர்த்தாவா கரும்புழா ராமர் கோவிலுக்கு அவர் தான் தர்மகர்த்தா. செருவுள்ளி அச்சன் என்ற ஒரு பதவியில் இருக்கிறவர், வேதங்களையும் சாஸ்திரங்கள் எல்லாம் படித்தவர். இது முடியாதே, இது நடக்காதே அப்படின்னு. ஆனால் அவர் ஒரு ஐடியா சொல்லி கொடுத்தாரு எங்க மாமனார், சரி கோவிலுக்குள்ள வச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா ஒண்ணு ஆகாது, அதனால அதுவும் தவிர நியூமராலஜி தேதி நாலாம் தேதி, நியூமராலஜி ஃபேட்டல் நாள், நியூமராலஜிக்கலாகவும் தற்போது கணித இதுபடியும் அதுக்கு கெட்ட நாள். சனிக்கிழமை காலையில அந்த ராகு காலத்துல. அதுக்கப்புறம் அவரு மாமனார் சொன்னாரு இங்க, சரிப்பா மாப்பிள்ளை நீங்க எத்தனை இதை போட்டீங்க, நான் ஒரே ஒரு கண்டிஷன் போடுறேன், அதுக்கு நீங்க ஒத்துக்கணும் அப்படின்னா. அந்த கண்டிஷன் கேட்டா அவர் ஓடி போடுவாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் ஒன்றும் ஓடி போடுற மாதிரி இல்லை. ஏன்னா நிறைய மாதிரி எழுதி போடுறது. அவர் என்ன சொன்னாரு, குருவாயூர் போறதுக்குள்ள கல்யாணம் பண்ணணும். ஏன்னா அங்கெல்லாம் கேரளாவில் குருவாயூர் போர் தான் ரொம்ப முக்கியம். குருவாயூர் போருக்குள்ள கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. சரி, நான் இத்தனை கண்டிஷன் நீங்க ஒத்து வரும்போது என் கண்டிஷன் நீங்க ஒத்து வரும்போது சரி ஒத்துக்கிட்டேன். இப்போ அந்த மாதிரி இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷமா நாற்பத்தாறு வருஷம் ஆகுது. எனக்கு ஞாபகம் எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. நாங்கள் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். ராகு காலத்துல கல்யாணம் பண்ணி, அதே நேரத்துல நாலாம் தேதி ஃபேட்டல் நாள் அன்னைக்கு கல்யாணம் பண்ணி, என் பொண்ணுக்கு அந்த மாதிரி தான் ஒரு ஃபேட்டல் நாள் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், இருபத்தி ரெண்டாம் தேதி. ஏன்னா நியூமராலஜி படி அதெல்லாம் ஃபேட்டல்னு சொல்லுவாங்க. அதாவது இறக்கக்கூடிய இறப்பு நேரக்கூடிய முகூர்த்தங்கள் அதெல்லாம். அதால என்னுடைய வாழ்க்கையிலே நான் மாதிரி வாழ்ந்து காமிச்சிருக்கேன். எந்த விதமான கெடுதலும் எனக்கு வந்ததில்லை. அந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் தவம் இருந்திருக்க வேண்டும் என்ற எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல என்னோட சீடர்கள் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது, நான் நம்ம இதுவே பண்ணாத, ஜாதகம் பாரு, ஜாதக பொருத்தம் இருந்தா கல்யாணம் பண்ணு, இந்த மாதிரி இதெல்லாம் முகூர்த்தத்திலேயே பண்ணுன்னு சொல்லுவேன். என்ன நீங்க இந்த மாதிரி பண்ணி இல்லடா, உலகத்துக்கு அந்த கல்யாணத்துக்கு உலகத்துக்காக பண்றோம். மூத்தா சந்து பந்துக்கள், உங்களுடைய சந்து பந்துக்கள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் உன்னை தப்பா எடுத்துக்குவாங்க. இப்ப நீ பதினாறு அதுல பத்து பொருத்தமும் பார்த்து பத்து பொருத்தமும் பொருத்தி நீங்க திருமணம் ஆகி அது டைவர்ஸ்ல வந்தா கூட என்ன நினைப்பாங்க, அதை பத்தி ஒண்ணும் பேச மாட்டாங்க. ஆனால் ஒரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன தாரம் வந்த பாத்தியா, இப்ப குருநாதன் குருநாதன் போறியே, இப்ப என்ன ஆச்சு பாரு கல்யாணம் அப்படின்னுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சே பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணதெல்லாம் டைவர்ஸ்ல போயிடும். அதே நேரத்துல இன்றைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க திருமணம் ஆகிட்டு ரொம்ப நல்லா இருக்காங்க. அப்ப புருஷன் அவங்க புருஷனுக்கெல்லாம் திருமணம் அதாவது செவ்வாய் தோஷம் இல்லை, நல்லா சுத்த ஜாதகம்லாம் இருக்கு, நல்லா சந்தோஷமா இருக்காங்க, குழந்தை குட்டிகளோட இருக்காங்க, வாழ்க்கையிலே முன்னேறி இருக்காங்க.